என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் துரோக ரத்தம் கிடையாது தியாக ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் அகடமி இருக்கின்றோம் என்று சொன்னால் குடும்பத்திலே பிரச்சனை இருக்கலாம் ஆனால் மூணாவது மனிதன் ஒரு தனக்கு இருக்கின்ற போது நமக்கு நாம் உரிமையாக விடுவோம் அதே போல நாம் இருக்கின்றவர்களுக்கு நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் ஒரு இயக்கம் என்று வந்துவிட்டால் இந்த இயக்கத்திலே நமக்கு சேவை செய்வதுதான் முக்கிய பணியாக நாம் இருக்க வேண்டும்

நாம் திண்டுக்கலையில் நடத்தினோம் கருவையில் நடத்தினோம் ஏற்றம் நாமக்கலையில் நடத்தி இங்கே திருச்சி வட்டிக்கிட்டிருக்கிறோம் திருச்சி எப்படிப்பட்ட மாவட்டம் நம்ம இளைஞர் மாநிலத்தில் அம்மாவில் இருந்த மாவட்டம் இந்த கோட்டையாக இருந்த மாவட்டம் இந்த இரண்டு தேட்டரில் நாம் ஏன் கெட்டி வாயில் கிடந்தோம் நமக்குள் கருத்து வேறுமான இருக்கின்ற காரணத்தினால் யார் ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் மற்றவர்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற காரணத்தினால் இருந்தாலும் நம்ம லிரி வாயில் இறந்துக்கிட்டோம் ஆனால் மீண்டும் இருக்காங்க ஒரு சூழ்நிலை வந்து நாம் ஏன் இருக்கிறேன் உயிரினங்களை காப்பாற்றுவதற்கு யார் இருப்பார் என்பதை நீங்கள் ஒவ்வொரு சிந்தைகளை என்று சொன்னால் நம் உடம்பிலே ஒருவது அந்நாயிருக்க ரத்தம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் துரோக ரத்தம் கிடையாது தியாக ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வருகம் அப்படி இருக்கின்ற போது நீங்க இயக்கத்தை வெற்றி நிறைவேற்க வேண்டும் என்பதுதான் நமக்கு என்னமாக இருக்க வேண்டும் என்பதைய யாருக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார்கள் ஒரு சிலர் யாருக்கு வாய்ப்பை கொடுத்தாலும் நமக்கு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பொன்மலை சமர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மாண்பு அம்மா அவர்கள் கணக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதற்கு மேலாக இரட்டைகளை மட்டும்தான் நமக்கு தெரிய வேண்டும் யார் வேட்பாளர் யார் நிற்கின்றார்கள் யார் பற்றியும் நாம் கவலைப்படப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஒரு குடும்பத்தில் அரங்கத்தை இருக்கின்றோம் என்று சொன்னால் குடும்பத்திலே பிரச்சனை இருக்கலாம் ஆனால் மூணாவது மனதில் ஒருவர்கள் தடை இருக்கின்ற போது நமக்கு நாம் ஒரு விடுவோம் அதே போல நாம் இருக்கின்றவர்களுக்கு நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் ஒரு இயக்கம் என்று வந்துவிட்டால் இந்த இயக்கத்திலே நமக்கு

தவ வாழ்க்கை வாழ்ந்து இந்த இயக்கத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்கின்ற இருவரும் தலைவருக்கு நாம் செய்கின்ற நன்றிகள் என்ன இருபத்தி ஆறாம் ஆண்டு யார் வேட்பாளராக வந்தாலும் நாம் வெற்றிகரம் செய்வதுதான் இருவரும் தலைவருக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் இந்த இயக்கத்திற்கு செய்கின்ற நன்றி கடன் அதை முதல்ல இந்த மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யாரை போட்டாலும் ஒருவர் எதிர்த்தாக இருக்கின்றீர்கள் வேட்பாளர் என்று யாரை அறிவித்தாலும் சரி அவருக்கு எதிர்பார்க்கத்தான் ஒரு குறிப்பாக பணியாற்றிக் கொண்டிருந்தால் இந்த இயக்கத்தை வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் இங்கே திமுக ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆட்டத்திற்கு நீங்கள் மீண்டும் பணிய வேண்டுமா என்பதை வருகாலத்திலே சிந்திக்க வேண்டிய காலம் இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பதை இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டரும் பல்கலைக்கழக செயலாளரும் வட்டக்கழக செயலாளர்களும் ஒருபாலும் புரிந்து கொள்ள வேண்டும்